ஹாய் ஆல், இன்றைக்கி markazhi ஒன்று. ஸோ kannan ஐ பற்றி பேசாமல் இருக்க முடியாது. நான் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக வந்துட்டு காலையில் எந்திரிச்சு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். பாப்பா பிறந்ததுக்கப்புறம் எனக்கு போகிறதுக்கான சான்ஸே கிடைக்கல. நீங்கள் யாரெல்லாம் காலையில் எந்திரிச்சு கோயிலுக்கு போகிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு, ஸோ லேட்டாக தான் எந்திரிச்சேன். பட் அவருக்கு லஞ்ச் பேக் பண்ணணுங்கிறதுக்காக காலையிலே வந்துட்டு லஞ்சு செஞ்சாச்சு. புடலங்காய் பொரியல், கொள்ளு பருப்பு கடைஞ்சி ரசம் வச்சாச்சு. புடலங்காய் பொரியல் செய்யும்போது வெறும் மிளகாத்தூள் போடாமல் கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் போட்டோம்னா டேஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொள்ளு பருப்பையும் வந்துட்டு பச்சை வெங்காயம் போட்டு கடைஞ்சோம்னா நல்லாயிருக்கும். பட் டிஃபனுக்கு கொடுத்து விட்டோம்னா கெட்டு போயிடும். ஸோ தாளித்து போட்டு அதையும் வந்துட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். காலையிலேயே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஸோ கிச்சனையும் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா நைட்டு வரைக்கும் நீ எந்த வேலையுமே இல்லை. பாப்பாவுக்கு ஹேர் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு காலையிலேயே அப்பாவும் பொண்ணும் கிளம்பிட்டாங்க. ஸோ எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சீக்கிரமாக எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. பாய்.